ஹாய், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை வந்து பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நம்மளோட சைட் வண்டலூரில் இருக்க சைட்டில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். 2 months ஆயிடுச்சு நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்ததுலேருந்து. இன்றைக்கி வந்து ஒர்க் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்குன்னு வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த வால்லாம் பூசியிருக்காங்க. போன வீடியோவில் நம்ம வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃப்ளோரோட ரூஃப் போடாமல் இருந்தாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரோட ரூஃப் முடிச்சிருக்காங்க. ரூஃப் மட்டும் போட்டிருக்காங்க. அதை நான் காட்டுறேன் வாங்க. ஸோ ரூஃப் போட்டுட்டாங்க. இன்னும் இது கிழட்டல. ஒரு வாரம் கழித்து தான் இதெல்லாம் கிழட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது கிழட்டினதுக்கப்புறம் பூசுகிற வேலைலாம் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு ரூஃப் போட்டு ஒரு 2-3 டேஸ் தான் ஆகுது. அதனால் அப்படியே இருக்குது. நம்மளோட லாஸ்ட்டு ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட ப்ரோக்ரஸ் வீடியோலேயே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரைஸ் என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு. இந்த லேண்டோட ப்ரைஸ் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் ஸ்டில் ஒரு டீட்டெயில் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆச்சு, லேண்டுக்கு எவ்வளோ ஆச்சு, டீட்டெயில் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் நியூவாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, கட்டிகிட்டு இருக்கவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க. நிறைய நியூ இன்ஃபர்மேஷனுக்காக நீங்கள் கட்டுற வீடு எந்த ப்ரோக்ரஸில் இருக்குது, எந்த ரேஞ்சில் நீங்கள் கட்டுறீங்க, எவ்வளோ பெரிய லேண்டில் கட்டுறீங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இருக்கிறதாங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர். இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரோட ஹாலு. ஹாலோட ஒரு எண்டில் வந்து பாத்ரூம், காமன் பாத்ரூம். இன்னொரு எண்டு, அதாவது இந்த ஹாலோட ரைட் சைடு ஃபுல்லாக வந்து கிச்சன். இது வந்து ஒரு பெரிய கிச்சன். நான் தான் வந்து பெருசாக வேணும்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா நம்ம முன்னாடி வீட்டில் கட்டும்போது கிச்சன் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த ஹவுஸோட கிச்சன் வந்து பெருசாக இருக்கணும்னு சொல்லி நம்ம வந்து பில்டர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது இந்த ஷெல்ஃப் எங்கே போடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துட்டு போயிருந்தோம். அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணோம். கிச்சனுக்குள்ளே நம்ம பிளான் பண்ணியிருக்கிற இந்த ஷெல்ஃப் வந்து ஹால்லேருந்து பார்த்தா தெரியாது. ஹால்லேருந்து பார்க்கும்போது இதில் என்ன வச்சுருந்தாலும் வெளியே தெரியாது. தேவைன்னா நம்ம கவரும் பண்ணிக்கலாம்.
இப்போ மேலே ரூஃப் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹால் வந்து நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. நல்லா ஸ்பேஷியஸாக வேணும்னு சொல்லி தான் நாங்கள் டிசைன்லேயே கொடுத்துருந்தோம். அதாவது எனக்கு ஹாலும் கிச்சனும் பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் நாங்கள் வாங்கினோம். சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, டிவிக்கு எதிர்க்க பெரிய விண்டோ வச்சா அதோட லைட் வந்து டிவியில் அடிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது சொல்லியிருந்தீங்க. அது உண்மைதாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இங்கே ஒரு ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணலாம் சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். மற்றபடி டிவி பார்க்காத நேரத்தில் ரூம்ஸ் நல்லா பிரைட்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு விண்டோ வச்சு தான் ஆகணும். ஆல்ரெடி நாங்கள் சொன்ன டிசைன் தான். இந்த ஹாலோட இன்னொரு சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து it comes with balcony. இந்த பால்கனிக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் டோர் போட்டோன்னா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். இந்த ரூமே பிரைட்டாகவும் இருக்கும், ஸ்பேஷியஸாகவும் இருக்கும் அதே டைம். இந்த பெட்ரூமில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. வாக் இன் வார்ட்ரோப் மாதிரி ஒரு பார்ட்டிஷனே கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து நம்ம வார்ட்ரோப் போட்டோன்னா உள்ளுக்குள்ளே போய் ஒரு வாக் இன் வார்ட்ரோப் மாதிரி அழகாக நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு மிரர் கூட இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பெட்ரூமில் ஷெல்ஃப் வந்து டோருக்கு மேலே கொடுத்துருக்கோம். ஸோ வெளியே இருந்து பார்த்தா நம்ம ஏதாவது திங்ஸோ இல்லை சூட் கேஸோ பேக்ஸோ வச்சா ஆக்வர்டாக தெரியாது. ஸோ அதனால் டோருக்கு மேலே கொடுத்துருக்கோம் மறைவாக. இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரோட கன்ஸ்ட்ரக்ஷனில் நாங்கள் லைட் ப்ரொவிஷன்ஸ் எங்கே வரணுன்ற ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்றும் அவங்களுக்கு நான் தரல. ஸோ நெக்ஸ்ட் விசிட்டில் தான் தரணும். இப்போதைக்கு ரூஃப் மட்டும் தான் முடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அவங்க கூப்பிடுவாங்க, கால் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இந்த ஒர்க் பண்ண போகிறோம், பைப்லாம் போட போகிறோம் லைட்டுக்கு, நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ வந்து நம்ம கொடுத்தா ஈஸியாக இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து ஹாலில் இருக்கிற ஒரு காமன் பாத்ரூம். இந்த பாத்ரூம் வந்து இந்த பாத்ரூமுக்குமே வந்து உள்ளே போயிட்டு உள்ளே டேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம மிரர் அப்புறம் வாஷ் பேஷின் எல்லாமே செட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹாலில் லெஃப்ட் சைடு வந்து ஒரு டோர் பிளான் பண்ணியிருக்கோம். இது டோர் வந்து மெயின் பெட்ரூம் போகிறதுக்கான டோர். இந்த பெட்ரூமும் ஸ்பேஷியஸாக தான் தெரியும். ஏன்னா வந்து பெட்ரூம் அளவை தாண்டி இங்கே வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் டோர் போட்டுருவாங்க. இது இங்கே வந்து ஒரு பால்கனி வந்துடும். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த பெட்ரூம் வந்து ஸ்பேஷியஸாக தான் தெரியும். இந்த பால்கனியில் நம்ம வந்து வாஷிங் மிஷின் அப்புறம் வாஷ் பேஷன் எது வேணால் பிளான் பண்ணிக்கலாம். இது ரோட் ஃபேஸிங் இருக்குது. பட் மேலே வந்து நம்ம ஏதாவது கவர் பண்ணி மழை தண்ணி உள்ளே வராத மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். ஏன்னா வந்து ஹெவி ரெயின் பெய்யும் போது இந்த சைடில் வைக்கிற திங்ஸ் ஏதாவது நனையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக மேலே வந்து கொஞ்சம் ஷீல்டு மாதிரி ஏதாவது போட சொல்லணும் பில்டர்கிட்ட. அதுவும் நான் நோட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் நான் சொல்லியிருந்தேன். லெஃப்ட் சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த வாஷ்ரூம்லையுமே லெஃப்ட் சைடில் வந்து வாக் இன் வார்ட்ரோப் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து வார்ட்ரோப் வச்சுட்டு மிரர் ஏதாவது இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா அழகாக இருக்கும். குளிச்சுட்டு அப்படியே வந்து ட்ரெஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இது வந்து பாத்ரூம். இது ஓரளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்கிற பாத்ரூம் இது.
இந்த ஹவுஸில் நாங்கள் ஸ்பெஷலாக வேல்யூ ஆடாக என்ன பண்ணியிருக்கோம்னா, மெயின் டோர் ஓப்பன் பண்ணோன்னா இந்த ஃபாயர் ஏரியாவில் ஒரு பே விண்டோ பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த விண்டோ வந்து கொஞ்சம் ப்ரொட்ரூடிங்காக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ஃபோன் கால் பேசுறது, புக்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்கை இங்கேருந்து பண்ணிக்கலாம். நாங்கள் ஃப்யூச்சர் பிளான்ஸை பற்றி யோசித்து டெரஸில் வந்து காலம் பெருசாக ரைஸ் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் இன்னொரு ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினச்சாலும் ஈஸியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து காலம் பெருசாக ரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். எப்போவுமே கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸில் பிரியதர்ஷினி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்க நிறைய ஏஸ்தட்டிக்ஸாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எனக்கு அவ்வளோவா எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஏன்னா நிறைய டிசைன் பண்ணது அவங்க தான். நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்து பில்டர்கிட்ட டிசைன் பண்ணது அவங்க தான். இன்றைக்கி வீடியோவில் அவங்க வரல, ஏன்னா உடம்பு சரியில்லை. பட் ஃப்யூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவாங்க. சைஸில் இருக்கா இல்லை கம்மியாக இருக்காங்களா? கீழே கீழே சொல், கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
பெட்ரூமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது சார். தள்ளி தான் போட்டிருக்கோம். பெட்ரூம் கொஞ்சம் ஃபேஸ் வேணுன்றதுக்காக கொஞ்சம் கிச்சன் கொஞ்சம். இதில் மட்டும் அந்த வெண்டிலேஷன் வராது நமக்கு. அந்த விண்டோ இப்படி எடுத்துகிட்டு வந்துடும் முனையில்.
அதுக்கு என்ன பண்ணுறது? இது கொஞ்சம் ப்ரொட்ரூட் ஆகி அது மேலே விண்டோ வைப்பாங்கள்ல, சிட்டிங், மழை வெயில்லாம் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சன்
உள்ளே நம்மளுக்கு ஃபேஸ் இருக்கும், ஆனால் உள்ளே உட்காராது.
ஓகே பரவாயில்ல.
அதை நான் பார்க்குறேன். மேக்ஸிமம் ஒரு 6 அடியாவது எக்ஸ்டெண்ட் என்ன பண்ணி.
அது எப்படி பெஸ்ட்டாக பண்ண முடியுமா? நம்ம சைட்டுக்கு வந்து ப்ரோக்ரஸ் எல்லாம் பார்த்தாச்சு, பில்டர்கிட்டையும் டவுட்ஸ்லாம் கேட்டாச்சு. இப்போ வந்து மேலே ரூஃபை பிரிக்கிறதுக்கு 5 days ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பிரித்ததுக்கப்புறம் பிளாஸ்டர் ஒர்க் மேலே நடக்கும். அப்புறம் எக்ஸ்டர்னல் பாடி, அதாவது வெளி போகிற சுவர் ஃபுல்லாக பிளாஸ்டர் பண்ணுவாங்க. 2 months ஆகும் ஒர்க் முடிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பில்டர் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணார், இவ்வளோ கட்டிட்டுங்க, மேலே இன்னொரு போர்ஷனும் போட்டுருங்க, மேலே இன்னொரு போர்ஷன் ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு 15 lakhs extra ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான மணி வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு எதுவும் இல்லை, வெளியே வந்து வரவும் வாய்ப்பும் இல்லை, எனக்கும் தெரியுது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு நானும் யோசிச்சுட்ருக்கேன். நீங்கள் ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை கன்சிடர் பண்ணுறேன்.
ஸோ இதுதாங்க வீட்டோட ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்ரஸ். உங்ககிட்ட காட்டணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன், காமிச்சிட்டேன். நம்ம இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பார்க்க வந்தாலே நம்மளோட ஆசை தூண்டிடுதுங்க. நம்ம வந்து பண்ணுறது பண்ணுறோம், ஒரே ஒர்க்காக எல்லாத்தையும் முடிச்சிடலாம், மேலேயும் போட்டுடலாம் அப்படின்னு ஆசை தூண்டுது. பட் பணம் தான் இல்லை. அவங்க சொல்கிறது படி பார்த்தா நீங்கள் இப்போ பிரேக் எடுத்து ஸ்டாப் பண்ணிங்க, ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணிக்கலாம் ஃப்யூச்சரில் நினச்சிங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டும் ஏறிடும், பில்டிங் மெட்டீரியல் காஸ்ட்டும் ஏறிடும், உங்களால் அதை பண்ண முடியாது. அதனால் இப்போவே பண்ணிக்கோங்க, இப்போவே ஒரு 15 lakhs ready பண்ணி கொடுங்க, ஃபுல்லாக ஒர்க் முடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது நல்ல ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறேன். நம்ம வந்த ஒர்க்கு முடிஞ்சிச்சுங்க, இப்போ வீட்டுக்கு போக வேண்டியது தான். நாங்கள் கொடைக்கானல் ட்ரிப் போனோம் இல்லையா, அந்த வீடியோஸ்லாம் பிரியதர்ஷினி ரெடி பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஹாலிடேஸ் வருது, உங்கள் ஃபேமிலியோட ட்ரிப் நீங்கள் பிளான் பண்ணி போய்க்கலாம் இல்லையா, அதுக்காக தான் அந்த வீடியோ போட சொல்லி நான் பிரியதர்ஷினி புஷ் பண்ணுறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புது கார் கரெக்டாக புது கார் வாங்கியிருக்காரு பில்டர். நம்மளோட சைட்டு வந்து வண்டலூரில் தாங்க இருக்குது. எக்ஸாக்ட் லொக்கேஷன் எதுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் ப்ரைவசி ரீசன்ஸ்னால ஷேர் பண்ண முடியல. கண்டிப்பாக உங்ககிட்ட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும்னு ஆசை தான். பட் இவ்வளோ டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துட்டேன், அது சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்ன ஒரே ஒரு சின்ன தயக்கம்னா ப்ரைவசி ரீசன்ஸ்க்காக தான். ஏன்னா எல்லோரும் பார்க்குறாங்க வீடியோ, நல்லவங்களும் இருப்பாங்க, சில பேர் பிடிக்காதவங்களும் இருப்பாங்க நம்மளை. அதனால தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. பட் நீங்கள் வந்து இது வண்டலூர் லொக்கேஷன், அது வந்து நீங்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கோங்க. வண்டலூரில் இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் 5 மினிட்ஸில் இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகிறோம். See you on our next video. Bye.